கட்சிகள்லாம் பெரிய கட்சி, 75 வருஷ கட்சி, 50 வருஷ கட்சிலாம் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த இது நடத்திட்டு இருக்கிறாரு நேர்காணல் முதலமைச்சர் அறிவாலயத்தில். ஒரு ஒரு தொகுதியை பற்றி அவங்க எப்போவோ பார்த்து அவங்க உளவுத்துறை அவங்க ஏஜென்சி மூலமாக கேண்டிடேட் செலெக்ஷன்லாம் ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. பல மந்திரிகளுக்கு சீட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். ஏன்னா அவங்க எடுத்த அந்த இது சர்வே படியே 15 அமைச்சர்கள் தோல்வியை தழுவுறாங்க. சும்மா தோல்வி இல்லையா, படு தோல்வி. அதில் முதல்ல இடத்துல இருக்கிறது துரைமுருகனா காட்பாடியில். ஸோ போன வாட்டியே ரொம்ப சொற்ப ஓட்டில் தான் 9-10 வாட்டி வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் அந்த தொகுதியிலேருந்து. திமுகவினரே அவரை தோக்கடிக்க விரும்புவாங்க. ஏன்னா இது என்ன வம்பா போச்சு, வேறு யாருக்குமே வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்ற ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வரும் இல்லையா? அதனால் மற்ற கட்சிகள்லாம் அட்வான்ஸாக போயிட்டு இருக்கும்போது தவெக சின்ன கட்சி, இன்னும் அவங்களுக்கு முழுமையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. அவங்க வந்து முழுசாக அவங்களுக்கு வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக செயல்பட தொடங்கலை.